அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, அமாவாசை முடிந்து மறுநாள் உங்கள் வீட்டில் கட்டாயம் இதை செய்தே ஆக வேண்டும். இல்லையென்றால் விரய செலவுகள் ஏற்படும். இந்த ஆடியோ யாருக்கானதுன்னு முதல்ல சொல்லிடுறேன். யாருக்கெல்லாம் உங்கள் வீட்டில் இறந்தவர்களுக்கு சாமி கும்பிடுற பழக்கம் இருக்கோ, அமாவாசை விரதம் இருந்து சாமி கும்பிடுவாங்க. பெண்கள் விரதம் இல்லாமல் சாமி மட்டும் இறந்தவர்களுக்கு படையல் போட்டு சாமி கும்பிடுவாங்க. இப்படி அமாவாசை வழிபாட்டை யார் ஒருவர் செய்கிற பழக்கம் இருக்கோ அவங்களுக்கான ஆடியோ இது. அமாவாசை வழிபாடு செய்கிற பழக்கம் இல்லை சாமி, இறந்தவர்களுக்கு நாங்கள் சாமியே கும்பிட மாட்டோம் அப்படிங்கிறவங்க இந்த ஆலோசனையை பின்பற்ற வேண்டாம். இறந்தவர்களுக்கு சாமி கும்பிட்றவங்க மட்டும் இதை செய்யுங்க. ஆடியோக்கு போகிறதுக்கு மேலே ஒரு அறிவிப்பு. வருகின்ற விநாயகர் சதுர்த்தி ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் தந்திர யந்திர 16 சூட்சமங்களை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரப்போகின்றேன். எந்த பூஜையும் கிடையாது, எந்த வழிபாடும் கிடையாது, மிக எளிமையான தந்திர சூட்சமங்கள். இந்த வகுப்புல என்ன சொல்லித்தர போறோம், விதிமுறைகள் என்ன, இந்த தந்திரங்களை நீங்க கற்றுக்கொள்வதால் என்ன நன்மை நடக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் வருகின்ற 1ஆம் தேதி, அதாவது 1/8/2025 உச்சிஷ்ட கணபதி அறிமுக வகுப்பு என்ற ஒரு வாட்ஸ்அப் வகுப்பை, ஒரு நாள் வகுப்பை இலவசமாக நடத்த போகிறேன். அந்த ஒரு நாள் வகுப்பில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அந்த குரூப்போட லிங்க் கொடுத்துருவேன். அதில் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு உச்சிஷ்ட கணபதி தந்திரத்தை கற்றுக்க விருப்பம்னா விநாயகர் சதுர்த்தி குழுவுக்கு நீங்கள் அதுக்குண்டான கட்டணம் கட்டி இணைந்து கொள்ளலாம். அன்பு சொந்தங்களே, மறைந்த முன்னோர்களை நாம் அமாவாசை என்று வணங்குவோம். நாம் என்னதான் நம்ம முன்னோர்களை முறைப்படி வழிபாடு செய்தாலும் இறைவன் வழிபாடுங்கிறது வேற, முன்னோர்கள் வழிபாடுங்கிறது வேற. முன்னோர்கள்னா யாரு? பூலோகத்துல மனிதர்களாக பிறந்து கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து வாழ்ந்து உயிரை விட்டவர்கள் தான். இவர்களை நாம் தெய்வமாக நினைத்து வழிபடலாம். ஆனால் இவர்கள் தெய்வம் என்ற பட்டியலில் வரமாட்டார்கள். எனவே அமாவாசை என்று உங்கள் வீட்டில் முன்னோர்களுக்கு நீங்கள் படையலிட்டு வழிபாடு செய்து விட்டால் மறுநாள் காலை எழுந்ததும் உங்கள் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து விட வேண்டும். அதே போல இறந்தவர்கள் படத்திற்கு முன்பாக நீங்க படையலிட்டு வழிபாடு பண்ணியிருப்பீங்களா, அந்த இடத்தையும் சுத்தம் செய்து விட்டு தான் மீண்டும் தீபம் ஏற்ற வேண்டும். மீண்டும் சொல்றேன், அமாவாசை வழிபாடு பண்றீங்க இல்லையா, அமாவாசை வழிபாடு முடிஞ்சு மறுநாள் பிரதமை திதியில காலையில உங்க வீட்டில் நீங்க தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக உங்க பூஜை அறையை சுத்தம் பண்ணி, சுவாமி படங்கள்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணி, சுவாமி சிலைகள் எல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணா கூட போதும், தொடச்சி சுத்தம் பண்ணி பொட்டு பூவெல்லாம் வைத்து அதன் பிறகு நீங்க தீபம் ஏற்றணும். அதே மாதிரி தான் இறந்தவர்கள் படத்துக்கு நீங்க சுத்தம் பண்ணி பொட்டு வச்சுட்டு அதன் பிறகு தான் அங்கே தீபம் ஏற்றணும். அமாவாசை வழிபாடு முடிஞ்சு மறுநாள் சுத்தம் செய்யாமல் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாட்டை செய்தீர்கள் என்று சொன்னால் விரய செலவுகள் அதிகமாகும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம் இது. ஒவ்வொரு அமாவாசைக்கும் இது பொருந்தும், சரிங்களா?
இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவலை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கும் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் நிதி தேவைக்காக அற்புதமான சில பொருட்களை நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் மற்றும் பெண்களுக்காக வரலட்சுமி பூசுவஞ்சல் மற்றும் ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள், இந்த அற்புதமான பொருட்கள் எல்லாம் இப்போ மெகா ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். இந்த பொருட்கள் உங்களுக்கு வேணும்னா எங்களது வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு பொருளுடைய மகத்துவத்தை தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, விளக்கம் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.